அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by Paymote mobile.
பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் வாழ்க்கை வரலாறு. இவர் குஜராத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து பிஜேபியில் அடிப்படை உறுப்பினராக சேர்ந்து தற்போது இந்தியாவின் பிரதமராக இருக்கும் நரேந்திர மோடியின் வாழ்க்கை மிகவும் சுவாரஸ்யமானது. இவருடைய பிறப்பு 1950ஆம் ஆண்டு செப்டம்பர் 17இல் குஜராத்தில் உள்ள மென்சானா மாவட்டத்தில் அமைந்துள்ள வத்நகரில் தாமோதர் தாஸ் முல்சந்த் மோடி, ஹீராபென் இணையாருக்கு மகனாக பிறந்தார் நரேந்திர மோடி. மொத்தம் உள்ள ஆறு மகன்களில் மூணாவது மகனாக பிறந்தார் மோடி. இவருடைய குடும்பம். இவருக்கு யசோதா பென் என்ற மனைவி உள்ளார். இவர்களுக்கு குழந்தை எதுவும் இல்லை. 2014ஆம் ஆண்டு நடந்த நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் வடோதரா பகுதியில் வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போது அதில் தனக்கு யசோதா பென் என்றவருடன் திருமணம் நடந்ததாக குறிப்பிட்டு இருந்தார். அப்போது இது தொடர்பாக சர்ச்சைகள் பரபரப்பாக பேசப்பட்டது. இளமை பருவம். வாட்நகர் மேல்நிலைப் பள்ளியில் படித்து கொண்டிருந்த போதே ரயில் நிலையத்தில் உள்ள தனது தந்தையின் டீ கடையில் வேலை செய்தார். தனது எட்டாவது வயதிலே ஆர்எஸ்எஸ் இல் உறுப்பினராக சேர்ந்தார் மோடி. பின்னர் குஜராத் பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியலில் முதுகலை பட்டம் பெற்றார். தீவிர அரசியல். அகில பாரதிய வித்யார்த்தி பரிஷத் அமைப்பின் குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டார். நெருக்கடி நிலையின் போது பல போராட்டங்களில் கலந்து கொண்டார். அப்போது ஆர்எஸ்எஸ்ஸின் தீவிர பற்றாளராக மாறினார். பிஜேபியில் உறுப்பினராக சேர்ந்தார் மோடி. உறுப்பினராக சேர்ந்த ஒரு வருட காலத்தில் குஜராத் மாநில பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். திட்டமிடுதல். 1988 முதல் 95 வரையிலான காலகட்டத்தில் மிகச்சிறந்த திட்டமிடுபவராக செயல்பட்டார் மோடி. குஜராத் பாஜகவை ஆளுங்கட்சியாக தேவையான அடிப்படைகளை சிறப்பாக ஒருங்கிணைத்தவர் என்ற பெயரையும் பெற்றார். இந்த சமயத்தில் இரண்டு முக்கியமான தேசிய நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கும் பணியும் அவரது வந்து சேர்ந்திருந்தது. அதில் ஒன்று சோம்நாத் முதல் அயோத்தி வரையிலான அத்வானியின் ரத யாத்திரை, அதேபோல் கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரையிலான யாத்திரை இவற்றை எல்லாம் சரியாக செயல்படுத்தி தான் யார் என்று நிரூபித்தார். தேசிய செயலாளர். 1998ஆம் ஆண்டில் இமாச்சல பிரதேசம், குஜராத் தேர்தல் பொறுப்பாளராக அத்வானியால் நியமிக்கப்பட்டார். பின்னர் இமாச்சல பிரதேசம், பஞ்சாப், ஹரியானா, சண்டிகர், ஜம்மு காஷ்மீர் ஆகியவற்றின் பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டார். 1998இல் அடல் பிகாரி வாஜ்பாயி பிரதமராக பதவியேற்ற பொழுது மோடிக்கு தேசிய செயலாளர் என்ற பதவியும் அளிக்கப்பட்டது. குஜராத் முதல்வர். அப்போதைய குஜராத் முதல்வராக இருந்த கேசுபாய் பட்டேல் ராஜினாமா செய்ததை அடுத்து 2001ஆம் ஆண்டு அக்டோபர் 7இல் குஜராத் முதல்வராக மோடி பதவியேற்றார். நடந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றார். பிப்ரவரி 27, 2022ஆம் ஆண்டு நடந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தின் காரணமாக தனது பதவியை ராஜினாமா செய்தார். அதே ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக ஆட்சியமைத்தார். பின்னர் 2007 மற்றும் 2012ஆம் ஆகிய தேர்தலில் தொடர்ந்து வெற்றி பெற்று நாலாவது முறையாகவும் குஜராத் முதல்வராக பதவியேற்று திறம்பட செயலாற்றினார். நீண்டகால முதல்வராக இருந்தவர் என்ற சாதனையை படைத்தார் நரேந்திர மோடி. முதல்வராக மோடியின் சாதனைகள். மாநிலத்தின் வளர்ச்சியை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்பட்ட மோடி, சோலார் மின் உற்பத்தியினை அதிகப்படுத்தி குஜராத் மின் மிகை மாநிலமாக மாற்றினார். இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகுவதை தவிர்க்க குட்கா என்னும் போதைப் பொருளுக்கு தடை விதித்தார். மும்பை தாக்குதலுக்கு பின் குஜராத் கடலோர பாதுகாப்பை பன்மடங்கு பலப்படுத்தினார். மேலும் தண்ணீர், சாலை வசதிகள், பெண் கல்வி, ஆரோக்கியம், ஊழலற்ற நிர்வாகம், விவசாயம், தொழில் வளர்ச்சி என அனைத்து துறைகளிலும் பல திட்டங்களை நடைமுறைப்படுத்தி குஜராத் மாநிலத்தை மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக மாற்றி காட்டினார். மற்ற மாநிலங்களுக்கு முன்மாதிரியாக விளங்குகிறது என்றால் மோடியின் அரசியல் ஆளுமைதான் அதற்கு முக்கிய காரணம். விருதுகள் மற்றும் சிறப்புகள். 2006ஆம் ஆண்டு இந்தியா டுடே நாளிதழ் இந்தியாவின் சிறந்த முதல்வர் என்ற விருதை வழங்கி கௌரவித்தது. குஜராத் கணினித்துறையில் இவர் ஏற்படுத்திய வளர்ச்சிக்காக கம்ப்யூட்டர் சொசைட்டி ஆஃப் இந்தியா என்ற அமைப்பு இ ரத்னா விருதை வழங்கி கௌரவித்தது. 2009ஆம் ஆண்டு ஆசியாவின் சிறந்த FDI personality விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டார். 2012இல் டைம் பத்திரிகையின் முதல் அட்டையில் இந்தியாவின் சிறந்த அரசியல்வாதிகளில் ஒருவராக சித்தரிக்கப்பட்டார்.
இவர் எழுதிய புத்தகங்கள்: அரசியலை தவிர எழுதுவதிலும் நரேந்திர மோடி ஆர்வம் கொண்டுள்ளார். சக்தி பாவ் 2015ஆம் ஆண்டு, சமூக நல்லிணக்கம் 2015இல், ஜோதி பூனா 2015இல், சமாஜிகா சம்ரஸ்தா சமூக நல்லிணக்கம் என்ற நூலின் குஜராத்தி மொழிபெயர்ப்பு ஆகிய நூல்களை எழுதியுள்ளார். The Making of a Legend என்ற புத்தகம் மோடியின் வாழ்க்கை வரலாற்று புத்தகமாகும். இப்புத்தகத்தில் மோடி பிரதமராக பொறுப்பேற்ற பின் சந்தித்த சவால்கள், செயல்படுத்திய புதுமையான திட்டங்கள் குறித்து இடம்பெற்று உள்ளன.